ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெயில் காலத்தில் உங்களுடைய முகம் ரொம்பவே கருத்து போகுதுன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். வெயில்னால என்னுடைய கலரே மாறிடுச்சு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா இந்த டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது ரெண்டே ரெண்டு பொருள் தாங்க, multanimiti and rose water. இந்த முல்தானி மிட்டியும் ரோஸ் வாட்டரும் இந்த பிராண்டு தான் வேணும் அப்படின்னு நான் செப்பரேட்டாக எதையுமே மீன் பண்ணலைங்க. எனக்கு ஈஸியாக கிடச்சிருக்கிற உதயம் முல்தானி மிட்டி அந்த பவுடரும் ரோஸ் வாட்டரும் சும்மா சாதாரண ஒரு ரோஸ் வாட்டரும் தான் நான் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக பிராண்ட் ஏதாவது இஷ்டம்னா நீங்கள் அதை வாங்கிக்கலாம். இந்த multanimiti facial போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபேஸை எலுமிச்சை சாறை வச்சு முகத்தை கழுகிக்கணும் அப்படின்னு எந்த வித ரூல்ஸுமே கிடையாதுங்க. நீங்கள் சாதாரணமாக ஃபேஸை வாஷ் பண்ணிவிட்டு முல்தானி மிட்டி பேஸ்ட்டை நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும். மோஸ்ட்லி நம்மளுடைய ஃபேஸில் எந்த விதமான நம்ம ஒரு பியூட்டி ப்ராடக்டை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியும் நம்ம எலுமிச்சை சாறு எதற்காக நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம முகத்தில் உள்ள அதிகப்படியான எண்ணெய் பிசுபிசுப்பை போக்குறதுக்கும் அழுக்கை நீக்கிட்டு அதுக்கப்புறமாட்டு நம்ம அந்த பியூட்டி ப்ராடக்டை நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளுடைய முகத்தில் அப்படியே பிரைட்டாட்டு எடுத்து காணிக்குங்க. இந்த ஒரு ரீசனுக்காக தான் எப்போவுமே எலுமிச்சை சாறை வச்சு முகத்தில் நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அப்புறமாட்டு பியூட்டி ப்ராடக்டை யூஸ் பண்ணுவாங்க. பட் இந்த முல்தானி மிட்டி போடும்போது ஏன் நீங்கள் அந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, முல்தானி மிட்டி நம்மளுடைய முகத்தில் உள்ள எக்ஸசிவ் ஆயில், அதாவது எண்ணெய் பிசு பிசுப்பாக போக்குறது மட்டும் இல்லாமல் அழுக்கையும் நீக்கிருங்க. அதனால முல்தானி மிட்டி போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஜஸ்ட் ஃபேஸ் வாஷ் மட்டும் பண்ணிவிட்டு முல்தானி மிட்டியை பவுடர் மாதிரி பேஸ்டாட்ட ஆக்கி ஃபேஸில் அப்ளை பண்ணாலே போதுங்க. எந்தவித ஸ்க்ரப்பும் நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ரொட்டேஷன் மெத்தட் ஆன்டி கிளாக் வைஸில் நீங்கள் எப்போவுமே அதை ஸ்க்ரப்பாட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அப்போந்தான் உங்களுடைய தோல் சுருக்கம் இல்லாமல் தோலை விரிஞ்சு கொடுக்கறதுக்கும் அது யூஸ் ஆகும். உங்களுக்கு ரொம்பவே ஆயிலி ஸ்கின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த முல்தானி மிட்டி ஃபேஷியலை நீங்கள் வாரத்துக்கு 2 அல்லது 3 முறை நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். முல்தானி மிட்டியை ரோஸ் வாட்டர் மட்டும் இல்லைங்க, சாதாரண தண்ணீரில் கூட நம்ம மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ண பிறகு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. நம்ம அப்ளை பண்ண அந்த பேஸ்ட்டை நல்லா ட்ரை ஆகுறது வரைக்கும் நம்ம அதை காய விட்டுடலாம். இப்போ கரெக்டாக 15 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அந்த ஈரப்பதமெல்லாம் போய் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. நல்லா ட்ரை ஆன பிறகு நம்ம ஃபேஸை கூலிங் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த முல்தானி மிட்டி நம்ம வெயில் காலத்தில் ஏற்படக்கூடிய கருமை நிறத்தை போக்குறதுக்கும், முகப்பருக்களை நீக்கிறதுக்கும், மறைந்த முகப்பருக்களுடைய தடத்தை நீக்கிறதுக்கு கூட இது யூஸ் ஆகுதுங்க. முல்தானி மிட்டி நம்மளுடைய முகத்துக்கு ஒரு நல்ல ப்ளீச்சிங் ஏஜெண்டாக இருக்குதுங்க. இதனால தான் வெயில் காலத்தில் ஏற்படுற கருமை நிறமாகட்டும், ஸ்கின் பிக்மெண்டேஷன், சன் டேன் இந்த மாதிரி எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் அது உடனே மறையிறதுக்கும் நம்மளுடைய ஸ்கின் பிரைட்னஸாக காணப்படுறதுக்கும் முல்தானி மிட்டி ரொம்பவே உதவுது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.